அதுக்கப்புறம் நான் ஃபோன் பண்ணிட்டு போயின்னு இருக்கும்போது அவன் ஃபோன் பண்ணும்போது ஆஃப் பண்ணாத என்கிட்ட, ஏய் அந்த பெருசு வரும்டா, ஆ ஆ பார்த்துக்கடா அப்படின்னா. நான் போயிட்டு அவங்ககிட்ட இருக்கா, ஆனால் பெருசு வந்துட்டேங்க, ஆ நான் தாங்க பெருசு, உனக்கு என்னங்க அப்படின்னா அவன் ஷாக் ஆகி என்னங்க அப்படின்னு. ஒரு கஷ் நீ உன் நீ ஃபா ஃபோன் பண்ண நான் வரேன்னு சொல்லிட்டேன், அப்புறம் ஏன் மரியாதை குறையாத என்கிட்ட, இல்லைங்க கோச்சிக்காதீங்க, நான் பா ஃபோனை ஆஃப் பண்ணி எப்போ பேசு அடுத்தவங்க, நானும் நான் உனக்கு டெலிவரி கொடுக்க தானே ஃபோன் பண்ணேன், அதுக்கப்புறம் நீ பேசுறது வந்து தவறா இல்லையா? ஆ இல்லைங்க சாரிங்க அப்படின்ட்டான்.
ஒரே ஆஃபீஸில் ஒரு இருபத்தஞ்சி வருஷமாக வேலை செய்கிறாருன்னு சொன்னால் அதுக்கு ரெண்டு முக்கியமான காரணங்கள் உண்டு. ஒன்று, அவருக்கு வந்து அந்த ஆஃபீஸ் ரொம்ப பிடிச்சிருக்கணும். ரெண்டாவது, இவர் ஒரு நல்ல திறமையான ஒரு மனுஷன் அப்படிங்கிற மாதிரி இருந்தால் தான் அந்த ஆஃபீஸில் தொடர்ந்து வச்சுருப்பாங்க. அப்படி இல்லைனாக்கா அவங்கள வெளியே அனுப்பிச்சிட்டு வேறு ஆளை பார்த்துடலாம், அது பெட்டராக இருக்கும் அப்படின்னு நினைப்பாங்க.
இருபத்தஞ்சி வருஷம் இல்லை, இன்னும் வச்சுக்கலாம், ஒன்றும் இல்லை. அவரால் உடம்பு எவ்வளோ உழைக்க முடியுமோ அவ்வளோ வச்சுக்கலாம். ஏன்னா அவர் வந்து திறமையாக பண்ணக்கூடியவர் தான்.